எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டில் நடக்கிற பதிமூன்றாவது அன்னதானம் பார்க்க போகிறீங்க. எங்கள் வீட்டாண்டா ஸ்ரீலங்காவில் இருக்கிற எங்களோட வீட்டில் நான் எங்களோட அப்பாவோட நினைவாக அன்னதானம் செஞ்சு கொண்டிருக்கிறேன். அது வந்து ஒரு ஆசை வந்து எனக்கு எங்களோட அப்பாவுக்கு அப்படி செய்யணுமெண்டு. நீங்கள் எல்லோரும் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறதால அந்த வீ அந்த வீடியோவை நான் எடுத்து இங்கே இதில் போடுறேன் ரெண்டு சேனலில். கனடாவிலேருந்து நான் இந்த யூடியூப் வந்து கிட்டத்தட்ட மூன்று வருஷமாக செஞ்சு கொண்டிருக்கிறேன். அது ஒரு சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு தான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். அதோட எங்களோட ஃபேமிலி விளாக்ஸ் அப்படி இப்படி போடுறேன் நான். நீங்கள் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களை எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இனி போக போக வீடியோ எல்லாம் குயிக்காக நான் போட ட்ரை பண்ணி பார்க்குறேன். வேலைக்கும் போகிறதால பிள்ளைகளும் அதோட பிஸியால் சமையல் அதுண்டு கொஞ்சம் எடிட்டிங் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. மற்றது வந்து இந்த முகத்தை காட்டாமல் நான் எடிட் பண்ணி இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு காரணம் வந்து இந்த வீடியோவில் எடிட் பண்ணுறது வந்து நான் நித்திரை கொண்டு வந்து அப்படி இப்படி தான் எடிட் பண்ணுறது. அதெல்லாம் அதெல்லாம் இப்படி எல்லாம் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன் நான் கூடுதலாக. Keep வாட்சிங். Thanks for supporting me.
அப்போ பருப்பை வாங்கி தோடியா
அண்டா இது சோப்போட கழுவுனானே உள்ள.
ஒரு கழுவன இல்லை, சும்மா அலம்பி போட்டு எடுத்துக்கிறேன். சோப்பு போட்டு தானே கழுவணும்.
கடு
ம்
அவங்களுக்கு வேலையே இல்லை, ரெண்டு பேருக்கும் வினவுறாங்க.
சொல்லி எடு. இவ்வளவு அன்னதானத்துக்குரிய சாமான்.
அன்னதானத்துக்குரிய சமையல் பொருட்கள்.
தண்ணியெல்லாம் அந்த அதில் எல்லாம் சட்டியில்
ஒரு துண்டு துண்டால தண்ணியா கொண்டு அவ வந்துடும்.
உருட்டி உருட்டி எடுங்க தண்ணியை. உருட்டி விட்டு
நீட்டா வெட்டி
சொல்லுங்களேன் ஆறு ரெண்டு.
பிரியாணி வேணும்.
எத்தனை கிலோ கத்தரிக்காய்?
அன்னைக்கு ஏ காணாதா
பதினஞ்சு கிலோ
அண்ணா? அதில் எங்களுக்கு சரி.
பிச்சை எடுக்கிறதுக்கா இல்லை வியாபாரம்?
அத்தை
வாடா கிடாடா.
இதெல்லாம் என்ன விட்ட மரத்தோட குடிக்கிடுவான்.
இருக்கிற மரத்தை கை கொடுத்துருவா.
என்ன தெரியும்?
இதான் நம்ம மரத்தில் அஞ்ச கத்தரிக்காய்.
ஓடுறோம் நூற்றி ஐம்பது.
உண்மை அறிஞ்ச
வெளியே கொண்டாடும்.
பொட்டமா போட்டு கொண்டு ஆகுது.
அப்போ ஜிஜி பத்ததா பேர் நாராயண பூனை தான் போகணும் பழக.
இவங்க அப்பாட்ட இவங்க மரத்துல ஏறி எங்கடா பாட்டு அடி வாங்கி.
இல்ல போய் நாமளே அங்க நேரானிலே.
அவன் ஏற மாட்டான்.
நான் ஏறி இறங்குவேன்.
தண்ணி ஒன்றும் போடலையோ?
தண்ணி இருக்கு.
கோவா காலையில
ஓ ஓ அது அவிய அதான் நான் கீழே போவா ஓ ஓ
உப்பு பருப்பு அவிய கூட போடுவோம். மஞ்சள் வீட்டு கையில இருக்கும்.
நெருப்பு கூட காலுக்கு.
பப்படம்
இல்ல நெருப்பு நெருப்பு.
கல்முனைக்கு போவா. சும்மா இல்லைங்க அந்த வீடு. அந்த வீடு கிட்ட கிடைய பார்க்கணும்.
உப்பெல்லாம் போட்டு எல்லாம் உப்பு உண்டு.
ஓ அதான் நமக்கு என்ன சும்மா இருக்கிறது வாழை என்ன ஒரு சாமான் இங்க நோண்டோடு
எனக்கு அது கூடாது.
ஒரு டிஸ்ட்ரிக்ட் வரும்போது இதை துவைக்க மாட்டாங்க. இந்த டிஸ்ட்ரிக்ட்
அவர் பாடுபட்டு வாங்க திருக்கோயில் வந்து சமனாதான் கொடுக்குற ஊருங்க. ஓ.
மாமா வந்து வளர்ந்தாங்க எதிர்ப்போம் என்னன்னு.
அவர் துவைக்கி மூணு
போடுறதுலையோ.
அது பாரு.
ஓய்.
காணும் தானே. எங்க? ஆ
என்ன கூட மறந்துடலாம்.
இது என்ன, இது தேவையில்லையோ?
இல்ல, கசாலிக்கு போட்டு இல்ல தங்கமஞ்சி சாச்சி எடுக்கவா?
தாச்சி ஓ சாச்சிக்குள்ளோ சாச்சிக்குள்ளோ சாச்சிக்குள்ள ஆடுங்க.
போடுங்க. அம்மா, இது கழுவல்லையா? இது தேவையில்லையா? நீ என்ன
அளவுக்கு.
மஞ்சள் பண்ணுங்க.
என்ன லஞ்சில் போகணும்.
செகண்ட் டைம் என்ன கறியை சொல்லுங்களேன். ஆ கொஞ்சம் சத்தம்.
பருப்பும் கோவாவும் உருளைக்கறி கிழங்கு காஞ்சோத்திக்காய், கறி தோத்திக்காய் இல்லை, காஞ்சோத்திக்காய் பொரியலும், கிழங்கு பொரியலும், பப்படம் பொரியலும்.
ம் கொஞ்சம் பாருங்க. ஆ கொடுங்க. இப்போ கேமரா இது சந்தமாலி ஓகே நோ ஓகே கேமரா සයි ඇතිද වාට කෑම ඇතිද?
தே கலாண்டி கலாண்டி ஒரு தண்ணி பத்திரம் இதுண்டு வாங்க எடுக்க.
நீ சாப்பிடு.
ஆ சரி, ஒரு நன்றி சொல்லுங்க. சரியா? ம், சரி.
நாங்கள் இங்கே திடீரென்று சொல்லி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று செய்ய எடுத்துனாங்க. அறுநூறு பிள்ளைகள் ஒரு எழுபது பேர் எடுத்து நாங்கள் ப்ரோக்ராம் செய்தாங்க. அறுநூறு பிள்ளைகளுக்கும் எங்களுக்கு சாப்பாடு தந்ததுக்கு நன்றி. பிள்ளைகள் எல்லாருமே பசியாறி போனாங்க. நன்றி.
நீட்டண்டாடா வேலையை.
தயிர் மணத்துக்கு நீட்டு.
ஆ ஆ
அக்கா, ஓ அக்கா, வேலையெல்லாம் முடிஞ்சு அண்ணா கோப்பையெல்லாம் போட்டு அண்ணா கழுவ போகிறோம். எல்லாரும் நாங்கள் நீங்கள் எல்லாத்தையும் உள்ளுக்கு வச்சு விட்டு போகிறோமா?
ம்.
சொல்லு கீதாத்தே, சொல்லுண்டா கிருத்தி.
இதாத்தை.
சோமாய்க்கேலா சாப்பிட்டேலா?
சுகமா இருக்கீங்களா? சாப்பிடுறீங்களா?
என்ன செய்றீங்க?
கீதாத்தை சாப்பிட்டேலா? கீதாத்தை தூங்குறேலா? கீதாத்தை ஓய்.
மரம் பெருசா
எரிஞ்சு எரிஞ்சு எரியலா.
இந்தியா கொண்டுதாங்கோ, இத்தாலி தந்துதாங்கோ, இந்தாடி நான் அறிவு மின்னெல்லாம் தில்லிருந்தா வாங்கோ. வருங்கம்மா.
நீ படிச்சு போடாம.
தில்லிருந்தா வாங்கோ.
ஒரேக்கா படிமா.
ஒலேக்கா ஒலேக்கா ஒலேக்கா.
சின்ன சின்ன போயிருந்தாங்க.
சின்ன சின்ன வண்ண இந்தி கட்டி.
இவன் சும்மா படிக்க கொள்ள எடுப்போம்.
வடிவா படிங்களம்மா. உங்களை இந்தியா கடுப்பாங்க இந்த பாட்டு படிக்கிறதுக்கு.
உங்களுக்கு கிஃப்ட் தருவா, பெரிய விளையாட்டு ஜாமான் ராக். உங்களுக்கு ராக்.
கீதா, டேய் டேய், கீதாத்திட்ட சொல்கிறேன், எங்களுக்கு ஒரு ஃபோன் வாங்கி வாங்க கீதாத்தை, நாங்கள் ரெக்கார்ட் அனுப்புகிறோம்.
எங்களுக்கு ஒரு போன் வேண்டித்தாங்க. அதை நாங்களும் ரெக்கார்ட் அடிப்போம்.
எனக்கு உதவி செய்யுங்க. இந்த ரேடியோ நான் செய்தான் ஃபோன் நான் வேண்டி வந்து தாங்க.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஊருக்கு பக்கத்தில் ஊரில் வந்து ஒரு வேப்ப மரத்தில் பால் வந்துன்னு சொல்லி சொன்னவங்க. அப்போ அந்த வீடியோ கிளிப் வந்து எனக்கு அந்த யூடியூப்பில் நான் ஏற்கனவே போட்டுருக்கிறேன் ஒரு சின்ன வீடியோவாக எனக்கு அனுப்பி. இப்போ நான் பார்த்தேன், எங்களோட மச்சாலையும் அனுப்பி அவருக்கு உண்மையாக பார்த்துட்டு வர சொல்லுமெண்டு. இருந்தாலும் எங்களுக்கும் அந்த ஏரியாவை பார்க்கணும் போல இருந்தது. அப்போ அதால் மச்சாலும் போய் பிள்ளை மகளெல்லாம் போய் இந்த வீடியோ எனக்கு எடுத்து அனுப்பினவங்க. அதை நான் இதில் ஆட் பண்ணி விடுறேன், நீங்களும் பார்க்கலாமண்டு. இப்படியான அற்புதங்கள் வந்து எல்லா ஊர்லேயும் நடக்கிறதில்ல. சில சில ஊரில் திடீரெண்டு இப்படி வாரதான். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இந்த மரத்துலேருந்து வந்து கொண்டிருக்கு இந்த பால் வந்து. இது வந்து எங்களோட ஊரில் வந்து அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயில் திறந்துருக்க டைமில் தான் இப்படி வர தொடங்கினது. அது பிறகு அந்த கோயில் பூட்டின பிறகு இது வரல, அது அப்புறம் நின்றுட்டு அம்மன்ற மாதிரி. அப்போ அதால் நான் நினைக்கிறேன், இது உண்மையிலே ஒரு கடவுள் அன்பு அற்புதமாக இருக்கலாமண்ட சாமியா அப்படி என்ன இருக்கோ இல்லை, ஏதோ அது என்ன காட்டியிருக்கு இந்த மரத்தில் இருந்து நினைக்கிறேன். இதில் பாருங்கள், அந்த ரைட் சைடில் நாங்கள் ஒரு வீக்குக்கு முதல் எடுத்த வீடியோ அது. அதில் இருக்குது, பார்க்க தெரியும் உங்களுக்கு எப்படி எப்படி கொதிச்சு கொண்டு வருதுண்டு இந்த பால் வந்து. இதெல்லாம் உண்மையிலே பார்க்க கொடுத்து வச்சிருக்கோம். வேணுண்டா எல்லா இடம் நடக்காது, இது வந்து அற்புதமாக தானே, இதெல்லாம் திடீரென்று தான் நடக்கும். இப்படி பார்க்க சான்ஸ் கிடைச்சா கட்டாயமாக பார்த்துடணும். அந்த வகையில் நான் அந்த மச்சாலை வந்து கட்டாயம் போங்க மச்சான்னு சொன்னதால மச்சாலும் போய் எனக்காக போய் பார்த்து வீடியோ எடுத்து அனுப்பியிருக்கிறேன். அதுக்கு மச்சாளுக்கு மகளுக்கெல்லாம் thanks வந்து எங்களுக்கு இதை அனுப்பி வச்சதுக்கு. இப்படியான வீடியோ வந்து எங்களோட சேனலில் நீங்கள் பார்க்கணுமென்று நினச்சிங்கன்னா எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மற்ற எங்களோட சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பண் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுக்கு வந்து அது ஒரு என்னென்னு சொல்கிற என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். Thanks for வாட்சிங். See you with another video.
இல்லாட்டி எவ்வளோ வந்திருந்தது தெரியுமா?